ஸ்ரீ சாய்ராம். நான் சொல்ற இந்த 3 விஷயத்தை வந்து நீங்க உங்க வியாபாரம் செய்யற இடத்துலயும் வீட்லயும் ஃபாலோ பண்ணுங்க. 100% வந்து உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லான லைஃப் இருக்கும். பணத்தடையும் இருக்காது, வியாதி வராது, எதுவுமே வராது. டியூஸ்டே அண்ட் சாட்டர்டே வந்து என்ன பண்ணுங்கனாக்கா கற்பூரமும் கிராம்பும் எடுத்து அதை வந்து எரிச்சிட்டு வாங்க. இது வந்து உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையும் நீக்கும். வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமை பிரியாணி லீஃபையும் ஒரு கற்பூரத்தையும் போட்டு எரிங்க. என்ன பண்ணுனாக்கா நெகட்டிவ் எனர்ஜியை நீக்கி தடை எல்லாத்தையும் நீக்கி உங்களுக்கு ஒரு ஃப்ளோவை கொண்டு வரும். சண்டேயும் மண்டேயும், அதாவது வந்து ஞாயிறு கற்பூரத்தை போட்டுட்டு அதோட வந்து பட்டையோட பவுடரை கொஞ்சம் போட்டு எரிச்சிடுங்க. இது வந்து பணத்தை நிறைய உங்களுக்கு கொண்டு வரும். பணத்தை ஈர்க்கிற சக்தி இதுக்கு ரொம்ப அதிகம். இது மூணையும் ரெகுலரா பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. இது மேல டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. அதோட உங்களுக்கு வந்து பிரச்சனையை கண்டு பயந்து ஓடாதீங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் தவறான முடிவு எதுக்குமே நீங்க போகாதீங்க. சுவிட்ச் வேர்டு இருக்கு, மந்திரம் இருக்கு, வசிய பவுடர் இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. உங்க பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. இல்லைன்னா பேரு என்ன பிரச்சனைன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, அதோட சுகருக்கு, உடம்பு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே என்கிட்டக்க ஃபேஸ்க்கு எல்லாத்துக்கும் எங்கிட்டக்க HERBAL PRODUCTS உம் இருக்கு. நீங்க உங்களுக்கு வேணுமானா கான்டாக்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.